எவ்வளோ பண்ணினாலும் பிளாக் இருக்குது, இல்லை திருப்பி பிளாக் ஆயிடுது அப்படின்லாம் வந்துச்சுன்னா நம்ம
சர்ஜரி பண்ணி தான் ஆகணுமா?
யூட்ரஸ்குள்ள ரத்த ஓட்டங்கள், யூட்ரஸை தாங்கக்கூடிய சக்தி எல்லாமே இருக்கணும். அதே மாதிரி ஹஸ்பண்ட் சைட்லேயே நமக்கு எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ வந்து முன்னாடிலாம் எதுவுமே அறியாம இன்னசென்ட்டா இருப்போம், அது வாட்டில் பிரெக்னன்சி வந்துட்டே இருக்கும்.
ஒண்ணு ரெண்டு இல்ல பத்து பன்னெண்டு.
ஆமா ஆமா அடுத்தடுத்த மாசம் பிரெக்னென்ட் ஆயிட்டே இருப்பாங்க. அவேர்னஸ் தெரிய தெரிய அது என்ன ஆயிடுது அவங்களுக்கு, அவங்களால இன்னசென்ட்டா நேச்சுரலா இருக்க முடியல. அடுத்தவங்களுக்கு குழந்தை வந்துச்சுன்னா நமக்கும் பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு சீக்கிரம் ஏன் கல்யாணம் பண்ணவனே கிராமத்துல உங்களுக்கு நல்ல விளைய சாப்பாடும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும், டென்ஷன் இருக்காது, நல்லா சாப்பிட்டோமா பண்ணினோமா.
சீக்கிரம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு பயம் இருக்கு. ஃப்ரெஷ் vegetable,
நார்மலா ஹஸ்பண்ட் கல்யாணம் பண்ணிட்டு நைட் ஃபுல்லா வேலை பார்த்தா காலைல தூங்குவேன். நீ எப்படி லைஃப்ல எப்படி நீங்க how can you be normal? நம்ம எப்பவுமே அந்த அந்த பண்ணணும் பண்ணணுங்கிறப்ப அது ஆட்டோமேட்டிக்கா மைண்ட் பிளாக் வந்துடும், ப்ரெஷர்.
ப்ரெஷர். வணக்கம் மக்களே, இன்று நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் ஆழ்வார்பேட்ல நியூ லைஃப் வெல்னஸ் அங்கதான் இருக்கேன். சோ டாக்டர் விஜயா கணேஷ் தான் நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க டாக்டர்?
வணக்கம் டீனா. நல்லா இருக்கேன் டீனா, ரொம்ப நல்லா இருக்கேன்.
கருக்குழாய் அடைப்புன்னு சொல்றாங்க இல்லையா? இப்ப என்னதான் வந்து ஒரு நல்ல ஹெல்த்தியான யூட்ரஸா இருக்கட்டும், நல்லா வந்து நீங்க சொல்ற மாதிரி கருமுட்டை வளர்ச்சி எல்லாம் ஹெல்த்தியா இருந்தாலும் ஒரு சில பேருக்கு வந்து இந்த ஃபெலப்பைன் டியூப்ல அடைப்பு இருக்கும்.
ம்
சோ இந்த கருக்குழாய் அடைப்பை வந்து எந்த வகையில நம்ம ட்ரீட் பண்ணா சிறப்பா இருக்கும்?
கருவிரை குழாய் வந்து அடப்பு வந்து சில கிருமிகள்னால வரும். மேஜராக நம்ம ஊரில் வந்து நிறைய டியூபர்குலோசிஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கனால டியூபர்குலோசிஸ் வரும். ஸோ அதுக்குள்ளே சில டெஸ்ட்டுங்கள்லாம் இருக்குது, அதை நம்ம பார்த்துட்டு ஒருவேளை டிபி பாசிட்டிவாக நமக்கு வந்ததுன்னா அந்த டிபிக்குள்ளே ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். இல்லை சில வேறு சில பாக்டீரியாக்கள் அதுக்கு அதுவும் டெஸ்ட் பண்ணிட்டு நம்ம அதுக்குள்ள ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கலாம். சில இன்ஃபெக்ஷனால் இருக்கக்கூடிய பிளாக்ஸ் கொஞ்சம் மினிமமாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங் பிளாக்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கொடுக்குற ஆன்டிபயோட்டிக்ஸ்லேயே கிளியர் ஆகி ஓப்பன் ஆகிடும்.
ம்ஹும்.
சில சமயம் பெர்மனன்ட் பிளாக் ஆகிடும், நம்ம என்ன கொடுத்தாலும் ஓப்பன் ஆகாது. அப்போ அந்த மாதிரி பெர்மனண்ட்டாக பிளாக்னு இருக்கிறப்போ சில சர்ஜரிஸ் இருக்கு.
ஓ,
இப்போ வந்து சர்ஜரி பண்ணி கூட அந்த பிளாக் ரிமூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இல்லை யூட்ரஸ் வழியாவே போய் இந்த டியூபுக்குள்ளே போய் அந்த பிளாக் சர்ஜரி இல்லாமல் யூட்ரஸ்குள்ள ஹிஸ்டோஸ்கோபி, ஆமாம் யூட்ரஸ் ஹிஸ்டோஸ்கோப்பின்னு சொல்லுவோம், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வழியாக போய் டியூபல் கேனலை கேனலை கேனலைசேஷன் சொல்லுவாங்க.
அதாவது கீழ் வழியாவே. ம்,
சொல்லி அதை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இந்த மாதிரி மெத்தட்ஸ் எல்லாம் இருக்கு. பட் எல்லாத்துலேயுமே ஃபுல்லி சப்போஸ் எவ்வளோ பண்ணினாலும் பிளாக் இருக்குது, இல்லை திருப்பி பிளாக் ஆயிடுது அப்படின்லாம் வந்துச்சுன்னா நம்ம
சர்ஜரி பண்ணி தான் ஆகணுமா?
சர்ஜரி பண்ண முடியாது, டெஸ்ட் மெத்தட் போகணும், ஐவிஎஃப்.
ஓ, டெஸ்ட் டியூப் மெத்தட், ஐவிஎஃப் போயிடும். ஓ, இந்த மாதிரி கேசஸ் தான்.
ம் ம்
சில பேருக்கு பாத்தீங்கன்னா கர்ப்பப்பையில வந்து அந்த பிரெக்னன்சி டியூப்ல போய் மாட்டிக்கும்.
ம்
ஸோ டியூப்ல மாட்டி ஒரு சில பேர் காம்ப்ளிகேட் காம்ப்ளிகேட் ஆகி இந்த ஒரு டியூபே எடுக்கிற மாதிரி ஆகும். ஸோ ஒரு டியூப்ல வந்து கர்ப்பம் தரிக்க முடியுமா?
பண்ணலாம். ஒரு டியூப்ல கர்ப்பம் தரிக்க முடியும் கண்டிப்பா. அந்த ஒரு டியூப் ஹெல்த்தியா நல்லா இருந்ததுன்னா தரிக்க முடியும். ஏன்னா நமக்கு வந்து ரெண்டு ஓவரி இருக்கு, ஒரு யூட்ரஸ் இருக்கும், ரெண்டு ரைட் லெஃப்ட் ஓவரி இருக்கு, ரெண்டு டியூப் இருக்கு, ஃபலோப்பியன் டியூப். ஸோ அதனால இப்போ ரைட் ஓவரியில் எக் வந்தால் அது ரைட் ஃபலோப்பியன் டியூப்ல போகும், லெஃப்ட் ஓவரியில வந்தால் லெஃப்ட் ஃபலோப்பியன்ல போகும். இப்போ லெஃப்ட் டியூப் பிளாக் ஆயிடுச்சு வச்சுக்கோங்களேன், அப்போ லெஃப்ட் சைட்ல வந்து எக் வந்தால் அது யூஸ் இருக்காது. ஆனால் ரைட் சைடில் வரப்போ அந்த ரைட் டியூப் நல்லா இருந்ததுன்னா ப்ரெக்னன்சி சான்சஸ் இருக்கு.
ஏன்னா ஆல்டர்னேட் வரும். இப்போ நமக்கு நான் நேச்சுரலாக நம்ம ஓவுலேஷன் ஆகிறப்போ ஒரு ஒரு மாசம் ரைட்ல வரும், ஒரு மாசம் லெஃப்ட்ல வரும். ஸோ ஆல்டர்னேட் பண்ணுவோம். ஸோ அதில் ஒரு டியூப் நல்லா இருந்தா கூட எப்போ அந்த பக்கம் எக் வரப்போ கர்ப்பமாகறதுக்கு சான்சஸ் உண்டு.
ஒரு பீரியட்ல, அதாவது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை எப்படி இருக்குன்னு கூட யாரும் போய் ஸ்கேன் பண்ணினது கிடையாது, டாக்டர்ஸை பார்த்ததும் இல்லை. சொல்ல போனா பிரெக்னென்ட் அப்படின்னால அந்த ஸ்கேன் பண்ண பயப்படுவாங்க, அந்த ரேஸ் அஃபெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு.
ம் ஓகே, ஆமா.
ஆனா இப்போ பாத்தீங்கன்னா ஸ்கேன் பண்றோம், இப்ப நீங்க சொல்ற மாதிரி கீழ் வழியா நம்ம ட்ரீட்மெண்ட் பண்றோம். இவ்வளவு பண்ணியும் ஏன் டாக்டர் குழந்தையின்மை பிரச்சனை இருக்கு?
இப்போ இப்போ நமக்கு இப்போ நீங்க சொன்னபடி ஒன்று கருமுட்டை ஹெல்த்தியா இருக்கணும், அதே மாதிரி டியூப் பிளாக் இல்லாமல் இருக்கணும், யூட்ரஸ்க்கு வந்து அந்த ரிசப்டிவிட்டி இருக்கணும், அது யூட்ரஸோடைய ஹெல்த்தினஸ், யூட்ரஸ்க்குள்ள ரத்த ஓட்டங்கள், யூட்ரஸை தாங்கக்கூடிய சக்தி எல்லாமே இருக்கணும். அதே மாதிரி ஹஸ்பண்ட் சைட்லேயே நமக்கு எல்லாமே நல்லா இருக்கும். ஏன் இப்போ வந்து ஆமா நீங்க சொன்னபடி இப்போ வந்து முன்னாடிலாம் எதுவுமே அறியாம இன்னசென்ட்டா இருப்போம், அது வாட்டில் பிரெக்னன்சி வந்துட்டே இருக்கும்.
ஒண்ணு ரெண்டு இல்ல பத்து பன்னெண்டு.
ஆமா ஆமா அடுத்தடுத்த மாசம் பிரெக்னென்ட் ஆயிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து இப்போ நம்மளுடைய அவேர்னஸ், நம்மளோட இது ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக என்ன சொல்றது, மீடியா நம்ம படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ ஒன்னொன்னு பத்தி நிறைய படிக்கிறாங்க பசங்க. ம். அவ தெரிய தெரிய அது என்ன ஆயிடுது அவங்களுக்கு, அவங்களால இன்னசென்டா நேச்சுரலா இருக்க முடியல.
ம்
ஓ, இப்படி வந்துடுமா, எல்லாமே போட்டுடுறாங்களே, too Much of அது மாதிரி.
too much of anything is bad.
ஸோ ஸோ ஏதோ ஒன்று கொடுத்துருப்போம், அதை பார்த்தோன்னே இப்படி வந்துடுமோ அப்படி வந்துடும். ஸோ அவங்களால நேச்சுரலா இருக்க முடியல. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஏதோ அவங்களுக்கு பிளாக் இது இருக்குது. அது தவிர இப்போ நமக்கு நம்ம இப்போ லைஃப் ஸ்டைல் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்மளோட வாழ்க்கை முறைகளே தப்பா இருக்குது.
ம்
சரியா, நம்ம நல்லா ஹெல்த்தியா சாப்பிட்றது கிடையாது. ஏன்னா நம்ம ஹெல்த்தியா சாப்பிடணும்னு நினைச்சா கூட நம்ம வர ப்ராடக்ட்ஸ்ல ஹெல்த்தியா இருக்கா நமக்கு தெரியாது.
ம்
சொல்றாங்க ஆர்கானிக்குங்கிறோம், எதுங்கிறோம் அதுங்கிறோம், பட் அது எவ்வளோ ஹெல்த்தியா இருக்குன்னு யாரும் ஒரு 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 வரையறை பண்றாங்க?
கரெக்ட்.
ஃபுட் ஃபுட் டிபார்ட்மெண்ட் இருக்கு, பட் ஒரு ஒரு டிபார்ட் ஒரு ஒரு ஃபுட்டையும் எடுத்து அவங்க இவ்வளோ இருக்கா, இதுல இவ்வளோ கேலரிஸ் இருக்கா, இதுல இவ்வளோ கால்சியம் இருக்கா, இவ்வளோ ஃபார்ட்டி அது யாரு கால்குலேட் பண்ணி சர்டிஃபை பண்ணி நமக்கு வருது?
எதுக்குமே நமக்கு ப்ரூஃப் இல்ல.
எதுவுமே இல்லை, ப்ரூஃப் இல்லை, எவ்வளோ வருது என்னன்னு தெரியல, நம்ம எவ்வளோ இதை சாப்பிட்றோம்னு தெரியல. அதே மாதிரி ஓவர் ஹெல்த்தினஸும் ஹெல்த்தியாக சாப்பிட்றோம் சாப்பிட்றோம் அதையே நிறைய சாப்பிட்றோம், அதுவும் பேட் தான்.
ம்
அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஃபுட் ஹேபிட்ஸு, நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ஸு எதுவுமே முன்னாடி மாதிரி கிடையாது.
ம் ம் ம்
இப்போ வேற வழி இல்லை, எல்லாமே கம்ப்யூட்டர் முன்னாடி கம்ப்யூட்டர் பார்த்துட்டு உட்காந்துட்டே வேலை பார்த்துட்டு இருக்கோம். குழந்தைங்களுக்கு ஸ்கூல்ல வந்து ஆக்டிவிட்டிஸ் கம்மி ஆயிடுச்சு. ஸ்கூல்ல போனாலும் படி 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 சொல்றாங்க. ஸோ படிச்சுக்கிட்டே பசங்களுக்கு அதுதான் இருக்கு, பிடி பீரியடு விளையாடணும் வரணும், வீட்டுக்கு வந்தால் ஹெல்த்தியாக. ஸோ அந்த சூழ்நிலைகள்லாம் மாறி போயிட்டு ஸ்ட்ரெஸ்ட் அவுட் ஆயிடுறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸும் முக்கியமான காரணம்.
Too much of stress.
Stress, அப்புறம் ஒர்க்கிங் ஹவர்ஸ். இப்போ நைட்டு டியூட்டி, நைட்டு ஒர்க் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஐடிலலாம் இப்போ நம்ம பண்ணுறப்போ நம்ம நார்மலாக தூங்க வேண்டிய டைமில் முழிச்சுக்கிட்டு இருக்கோம், முழிக்க வேண்டிய டைமில் தூங்குறோம். ஸோ நம்மளுடைய சர்க்கேடியன் மூளை பிரெயினோட இதுவே சைக்கிளே மாறி போயிடுது.
இதெல்லாம் இவ்வளவு பெரிய இஷ்யூஸ் இருக்குல்ல.
எவ்வளவு பெரிய இஷ்யூஸ் இருக்குல்ல. இப்போ நீங்க எப்படி சரி நீங்க நார்மலா ஹஸ்பண்ட் கல்யாணம் பண்ணிட்டு நைட்டு ஃபுல்லா வேலை பார்த்தா காலைல தூங்குவேன், நீ எப்படி லைஃப்ல எப்படி நீங்க how can you be normal?
ம். அதுலயும் ஒரு டவுட் டாக்டர். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இப்ப லேடிஸ் எல்லாம் வந்து செல்ல வந்து இந்த ஓவலேஷன் கால்குலேட்டர்னு போட்டுக்கிறாங்க. அது எவ்வளவு பெரிய தப்புன்னு தெரியல எனக்கு. அந்த காலத்துல வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாம ஃபீல் ஃப்ரீயா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மைண்ட் ரிலாக்ஸ்டா வச்சுக்கிட்ட ஒரு விஷயம் தான் செக்ஸ். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா வந்து என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு தெரியாம எனக்கு தூக்கம் வருது, என்னால முடியல அப்படின்றாங்க. இல்ல அந்த ஓவலேஷன் டேட்டை போட்டுட்டு அந்த பர்டிகுலர் டேட்ல தான் வந்து இருந்துக்கிறாங்க. பட் அது முக்காவாசி ஃபெயிலியர்ல ஏன் போய் முடியுது?
ஸ்ட்ரெஸ் தான் அந்த டைம்ல. சரி நீங்க வந்து இப்பதான் பண்ணணும் பண்ணு சொல்றப்ப சரி இந்த ஹஸ்பண்ட் அவங்களுக்கு அவங்களுக்கும் மைண்ட் இதாயிடும்ல.
ம் ம் ம்
நம்ம எப்பவுமே அந்த அந்த பண்ணணும் பண்ணணுங்கிறப்ப அது ஆட்டோமேட்டிக்கா மைண்ட் பிளாக் வந்துடும்.
ப்ரெஷர்.
ப்ரெஷரை எதுவுமே எதுவுமே நமக்கு வந்து ப்ரோக்ராம்டா பண்ண முடியாது, நேச்சுரலா வரணும்.
ம் ம் ம்
இப்போ லவ் மேக்கிங்னா கூட உங்களுக்கு எப்படி இருக்கணும், அந்த லவ் பண்ணக்கூடிய மூடு வரணும், அந்த மாதிரி ஏன்னா நேச்சுரல் வரணும்.
ம் எனிதிங் நேச்சுரல்.
இப்போ நீ வந்து ப்ரோக்ராம் பண்ணி இன்னைக்கு தான் இருக்கணும்னா உனக்கு அந்த மூடே இருக்காது.
ம்
ஸோ அன்னைக்குன்னு பார்த்து உனக்கு மூடே இருக்காது.
<laughs>
அப்ப எப்படி நான் உன்னால பெர்ஃபார்ம் பண்ண முடியாது.
பெர்ஃபார்ம் பண்றதுக்கு ஐபிஎல் மேட்சா? என்ன டாக்டர் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு.
அது வேற, அது வேற. அன்னைக்குன்னு பார்த்து வேற ஏதோ மூட் அப்செட்டா இருக்கும், இங்க இதா இருக்கும், அதா இருக்கும். பட் அந்த டைம்ல நீ வரணும் இல்ல, மைண்ட் செட்டப் வரணும் இல்ல.
இது பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு பீரியட்ல வந்து நம்ம சிட்டில தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்கும். கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வச்சோன்னா குழந்தை பெற்றுருவாங்க, எல்லாம் சூப்பரா சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆனா இப்போ ஐ மீன் அந்த கிராமத்துல இருக்க கேர்ள்ஸுக்கு கூட இந்த மாதிரி பிரச்சனை வருது.
ஏன்னா அப்போ வந்து கிராமத்துல இருக்கவங்க வந்து இப்போ சென்னையில இருக்கிற மாதிரி மாடர்னா இருக்க மாட்டாங்க, எஜுகேஷன்லயும் இந்த அளவுக்கு படிச்சுட்டு போயிட்டு இருக்க மாட்டாங்க.
ம்
அதனால கல்யாணம் பண்ணி சின்ன வயசுல கொஞ்சம் ஏஜ் யங்கா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ ஹஸ்பண்ட் ஸோ அவங்க கிராமத்துல இருக்கவங்க வந்து வேலைக்கு போக மாட்டாங்க, ஆஃபீஸ் ஒர்க்குக்கோ இந்த ஒர்க்குக்கோ அப்படிலாம் கிடையாது.
ம்
ஸோ இப்போ ஹஸ்பண்ட் இப்போ வீட்டில் தான் இருப்பாங்க, வீட்டில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் டைம் இருக்கும், ஹஸ்பண்ட் வர டைம் ஹஸ்பண்டோட கோஆப்ரேட் பண்ணுறதுக்கும் பண்ணுறதுக்கு டைம் இருக்கும். ஸோ அதனால அந்த காலத்துல வந்து ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த அவங்களும் வேலைக்கு போக மாட்டாங்க, முக்கால்வாசி நேரம் வீட்டில் தான் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எல்லாமே நார்மலாக நடக்கிறதுக்கு டைம் இருந்தது.
ம்
ஏதோ அவங்களுக்கு முடியலன்னா கூட வீட்டு வேலை சும்மா சொல்லக்கூடாது, வேலை வேலைக்கு போகாதனால வீட்டில் வேலை இல்லாம இல்லை.
கரெக்ட்.
பட் அவங்களோட மென்ட் எப்படின்னா, இப்போ நமக்கு நமக்கு வந்து கூட பெரியவங்க இருக்கிறப்ப என்ன சொல்லுவாங்க, நீ ஹஸ்பண்ட் கூட நீ இப்படிதான் இருக்கணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது, அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படி சொல்றதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க.
ஆள் இருப்பாங்க கூட.
ஆஹ் அப்ப அடுத்த ஸோ இவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு குழந்தை வந்துச்சுன்னா நமக்கும் பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு சீக்கிரம் ஆஹ் கல்யாணம் பண்ணவனே.
சீக்கிரம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு பயம் இருக்கும்.
ஸோ அதனால எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அங்க கிராமத்துல உங்களுக்கு நல்ல வெளியே சாப்பாடும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும், டென்ஷன் இருக்காது, நல்லா சாப்பிட்டோமா பண்ணினோமா, என்ன வே மேக்ஸிமம் போனா வீட்டு வேலையை பண்றதா இருக்கும்.
ஃப்ரெஷ் vegetable.
ஸோ அதனால அந்த காலத்துல வந்து குழந்தைங்க ஈஸியா பிறக்க, கிராமத்துல பிறக்கிறது வசதியா இருந்துச்சு, ஈஸியா இருந்துச்சு. ஆனா இப்போ என்னன்னா சிட்டில அப்போ சிட்டி பேஸ்ல வந்து ரொம்ப ஒர்க் ஓரியன்டா இருப்பாங்க, இல்ல கொஞ்சம் மாடர்னா இருக்கிறப்போ அவங்களுக்கு இதே தான் ஈகோ கிளாஸ் as you அது மாதிரி ஒரு இது வந்துடும்.
நீயா நானா?
ஸோ அது மாதிரி இப்போ வந்து இப்போ என்னன்னா கிராமத்துல இருக்க பசங்க கூட இப்ப வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் படிக்கிறாங்க. எல்லாம் ஒரு ஃபேமிலியில எல்லாரும் படிச்சே ஆகணும், எல்லாரும் சிட்டி பக்கம் வரந்தே ஆகணும், வேலை பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி அவங்களும் கிளம்பிடுறாங்க.
ம்
So equally they're also நம்ம ஈக்குவல் வித் சிட்டி.
ஸோ யூட்ரஸ் பத்தின நிறைய விஷயங்களை வந்து எலாபரேட்டா சொன்னீங்க டாக்டர். Thanks a lot. நன்றி.
நன்றி.